சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலைக்கும் பெயர் பெற்றிருக்கிற இந்த கோயில்கள் அனைத்தையும் நேரடியாக போய் இரண்டு மூன்று நாட்கள் இருந்து பார்ப்பார். நானும் அவரோடு சென்றிருக்கிறேன். இரண்டு மூன்று நாட்கள் அங்கிருந்து தங்கி பார்த்திருக்கிறேன். அமெரிக்க நாடு முழுக்க சுற்றி அலைத்தா அலைந்தாலும் இப்படி ஒரு வரலாற்று சின்னத்தை அமெரிக்காவில் மட்டுமல்ல, நான் சென்றிருக்கிற எந்த நாட்டிலும் பார்த்ததில்லை என்கிறார். இந்த வெண்ணாறு வடவாறு என்ற இரண்டு ஆறுகளும் தான் இந்த தஞ்சாவூர் களிமண், வண்டல் மண், மணல், இந்த மூன்றும். ஆனால் நீங்கள் ஆழமாக இதை உள்வாங்கிக் கொண்டால் மட்டும்தான் தமிழர்களின் பல கிலோமீட்டர் தூரத்திலே எந்த இடத்திலும் ஒரு கட்டுமானத்தை கூட கட்ட முடியாது. ஆனால் அந்த கருவிகள் இல்லாவிட்டாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தை தேர்வு செய்யலாம். இதுதான் எவ்வளவு பெரிய கட்டுமானத்தையும் தாங்குகிற தாங்கு திறன் உள்ளது. நானும் கூட என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார் அமெரிக்காவிலே, பள்ளிக்கூட காலத்திலிருந்து பால்ய நண்பர், அரைக்கால் டவுசர் போட்டு அலைந்த அந்த காலத்திலிருந்து நெருங்கிய நண்பராக இருந்த விஸ்வநாதன் சங்கர் என்ற நண்பர் அமெரிக்க நாட்டில் சின்சினாட்டி என்ற பகுதியிலே இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் அமெரிக்கன் குடிமகனாக மாறிவிட்டார். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, சில சமயங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை இந்தியாவுக்கு வருவார். பத்து பதினைந்து நாட்கள் தான் இருப்பார். ஆனால் அங்கிருந்து வருகிற போது அவர்கள் நெருக்கமான உறவினர் வீட்டுக்கு யாருக்காவது போவதற்கு விடுபட்டாலும் கூட அவர் தஞ்சாவூர் கோயில், அதற்கு பிறகு தாராசுரம் கோயில், அதற்கு பிறகு கும்பகோணம் கோயில், அதற்கு பிறகு கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் என்று சொல்லக்கூடிய இந்த புகழ்மிக்க சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலைக்கும் பெயர் பெற்றிருக்கிற இந்த கோயில்கள் அனைத்தையும் நேரடியாக போய் இரண்டு மூன்று நாட்கள் இருந்து பார்ப்பார். பத்து பதினைந்து முறை நானும் அவரோடு சென்றிருக்கிறேன். இரண்டு மூன்று நாட்கள் அங்கிருந்து தங்கி பார்த்திருக்கிறேன். அவரும் ஒரு முறை கூட அந்த ஆண்டவனுக்கு முன்னாலே சன்னிதானத்தில் இருந்து இரண்டு கரங்களையும் கூப்பிட்டு கும்பிட்டதை நானும் பார்த்ததில்லை, நானும் அவ்வாறு செய்ததில்லை. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற அவர் சொல்கிறார், நான் எவ்வளவுதான் திட்டமிட்டாலும் எவ்வளவுதான் விரும்பினாலும் அமெரிக்க நாடு முழுக்க சுற்றி அலைத்தா அலைந்தாலும் இப்படி ஒரு வரலாற்று சின்னத்தை அமெரிக்காவில் மட்டுமல்ல, நான் சென்றிருக்கிற எந்த நாட்டிலும் பார்த்ததில்லை என்கிறார். வேற ஒன்றும் வேண்டாம், அதனுடைய பின்புலத்தை ஒரு ஐந்து மணித்துளிகள் சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஏனென்றால் இதை பற்றி மட்டும் பேசுவது இந்த உரையின் நோக்கம் அல்ல. ஒரு ஐந்தே நிமிடம் அங்கே வெண்ணாறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறு காவிரியின் கிளையாறு இருக்கிறது. அதிலிருந்து பிரிகிற இன்னொரு கிளையாறு வடவாறு என்ற ஒரு ஆறு. இந்த வெண்ணாறு வடவாறு என்ற இரண்டு ஆறுகளும் தான் இந்த தஞ்சாவூர் பூராவிலும் பாய்ந்து மண்ணை குளிர்விக்கின்ற ஆறுகள். எந்நேரமும் தண்ணீர் இருந்து கொண்டிருக்கிற ஆறுகள். காவிரியின் கிளை நதிகளாக இருந்தாலும் அது ஜீவனுள்ள உயிரோட்டமான நதிகள் அந்த காலத்தில். ஆகவே ஒரு பக்கம் வயல்வெளிகள், எங்கு பார்த்தாலும் வயல்வெளிகள், சேராடுகிற வயல்வெளிகள். ஆகவே அந்த வெறும் வயல்வெளிகளாக இருக்கிற எங்கும் பாறைகள் இல்லை, கற்கள் இல்லை, கற்கள் இல்லவே இல்லை, வெறும் நிலப்பரப்பு மட்டும்தான் இருக்கிறது. அந்த பகுதியிலே இப்படி ஒரு கோயிலை கட்டுவதற்கு, கட்டுமான பணியை கட்டுவதற்கான முறையில் வாய்ப்பு இருக்குமா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் அங்கு பூராவிலும் சேர்தான் இருக்கிறது, சகதி தான் இருக்கிறது, பயிர்கள் தான் இருக்கிறது. ஆனால் இன்னொரு பகுதி எடுத்துக்கொண்டால், மேற்கு பகுதியை எடுத்துக்கொள்கிற போது பார்த்தால் அங்கு இருப்பது வேறு. அங்கு களிமண் இருக்கிறது, வண்டல் மண் இருக்கிறது, மணல் இருக்கிறது. களிமண், வண்டல் மண், மணல், இந்த மூன்றும் மேற்கு பகுதியில் இருக்கிறது. இந்த தெற்கு பகுதியிலே மட்டும்தான் இப்போது கட்டப்பட்டிருக்கிற இந்த கோயில், அந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட வரலாற்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் அறிவியலாளர்கள் அந்த இடத்தை அவன் எப்படி தேர்வு செய்திருப்பான் என்று கண்டுபிடிப்பதற்காக இப்போது நவீன கருவிகளை வைத்துக் கொண்டிருக்கின்றது பொறியாளர்கள், கட்டுமான அறிவியலாளர்கள் இப்போது போய் ஆராய்ச்சி செய்து பார்த்தார்கள். அந்த ஆராய்ச்சியில் விடை என்ன கிடைத்திருக்கிறது தெரியுமா? ஒரு சதுர மீட்டர். மாணவர்களே, இது புள்ளி விவரங்கள் சொல்லித்தான் தர வேண்டும். அழகு தமிழில் அடுக்கு மொழியில் இந்த உரை இருக்காது. ஆனால் நீங்கள் ஆழமாக இதை உள்வாங்கிக் கொண்டால் மட்டும்தான் அத்தமிழர்களின் பண்டகால பண்டைய கால அறிவியல் சிந்தனையை நாம் மனதார உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு சதுர மீட்டர், நீளம் அகலம் ரெண்டும் ஒரு சதுர மீட்டர். அதை அந்த இடத்திலே பாரம் தாங்கு திறன், தாங்கு திறன் ஸ்டெபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கிறது. அந்த இடத்தில் நான் குறிப்பிட்ட அந்த கோயில் கட்டுவதற்காக மாமன்னர் ராஜராஜன் தேர்வு செய்ய செய்த அந்த இடத்தில் தாங்கு திறன் எப்படி இருக்கிறது என்பதை சமீபத்திய ஆராய்ச்சியாளர்கள் அதை போய் பரிசோதித்து பார்த்தார்கள். மாணவர்களே, அந்த கோயில் இருக்கின்ற இடத்தை தவிர வேறு எந்த திசையிலும் காணுகிற இடத்தெல்லாம் பல கிலோமீட்டர் தூரத்திலே எந்த இடத்திலும் ஒரு கட்டுமானத்தை கூட கட்ட முடியாது. ஆனால் இந்த கோயில் இருக்கும் இடத்தை மட்டும் எப்படி தேர்வு செய்தான்? இது அவர்களாலே பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு தாங்கு திறன் எவ்வளவு இருக்கிறது என்றால் நூத்தி அறுபத்தி ரெண்டு டன். அந்த இடம் இப்ப இருக்கிற இடம் நூத்தி அறுபத்தி ரெண்டு டன் தாங்கு திறன் இருக்கிறது. தாங்கு திறன் என்றால் பாரத்தை தாங்குகிற திறன். அதற்கு மேல் இவ்வளவு பாரம் வைத்தாலும் ஒன்றும் ஆகாது. நூத்தி அறுபத்தி ரெண்டு டன் வரைக்கும் பாரம் வைக்கலாம், அதற்கு மேல் வைக்க முடியாது. அது தாங்கக்கூடிய திறன் அந்த இடத்துக்கு இருக்கிறது, மண்ணுக்கு இருக்கிறது. இதை யார் கண்டுபிடித்தார்கள்? சமீபத்திய ஆராய்ச்சியாளர்கள் அதை தேர்வு செய்து பார்க்கலாமே, ஆய்வு செய்து பார்க்கலாமே என்ற அடிப்படையில் எடுத்து பார்த்து ஆய்வு செய்தார்கள். சரி, கட்டப்பட்டிருக்கிற அந்த பெரிய கோயில் இருக்கிறது அல்லவா, அதில் இருக்கிற பெரிய கற்கள், மிகப்பெரிய சிலைகள், மிகப்பெரிய கட்டுமான பாறைகள், இதெல்லாம் இருக்கிறது அல்லவா, அது எவ்வளவு டன் அந்த இடத்திலே தாங்கு திறன் இருக்கிறது என்று பார்த்தால் வெறும் நாற்பத்தி ஏழு புள்ளி சைபர் நாலு, எவ்வளவுதான். இந்த டன் மட்டும்தான். இன்னும் எவ்வளவு டன் வச்சாலும் இறங்கும். நூத்தி அறுபத்தி ரெண்டு டன் எங்கே, நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் நாலு டன் எங்கே? சரி, இப்ப எத்தனையோ கருவிகள் வைத்திருக்கிறார்கள், அறிஞர்கள் இருக்கிறார்கள், வெளிநாட்டிலிருந்து கூட அறிஞர்களை தெரிவிக்கலாம். ஆகாய விமானத்தில் அடுத்த வினாடி வந்து விடுவான் அமெரிக்காவிலிருந்து ஒரு பெரிய விஞ்ஞானி. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வசதி இருந்ததா? அந்த தொலை தொடர்பு இருந்ததா? கருவிகள் இருந்தனவா? ஆனால் அந்த கருவிகள் இல்லாவிட்டாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தை தேர்வு செய்யலாம், இதுதான் எவ்வளவு பெரிய கட்டுமானத்தையும் தாங்குகிற தாங்கு திறன் உள்ளது என்று ராஜராஜனும் அவனோடு சேர்ந்த தலைமை தச்சனும் தேர்வு செய்தார்களே, அவர்களை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது கல்லூரி மாணவர்களாகிய நாம் நினைத்து பார்த்து வணங்க வேண்டாமா? நான் உங்களுக்கு முன்னாலே ஒரு கேள்வி கேட்கிறேன். சரி, எப்படித்தான் செய்திருப்பான், எப்படித்தான் அதை ஆய்வு செய்திருப்பான் என்று அறிஞர்கள் ஆராய்ச்சியாளர்கள் யோசித்து யோசித்து பார்த்தார்கள். வேறொன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு மீட்டர் நீளம், ஒரு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் ஆழம், அப்போ ஒரு கோல் என்று சொல்லுவார்கள். ஒரு கோல் நீளம், ஒரு கோல் அகலம், ஒரு கோல் ஆழம். அதிலிருந்து மண்ணை எடுப்பார்கள். மண்ணை வெளியே எடுத்து விட்டு மறுபடியும் அந்த மண்ணை, அதே மண்ணை எடுத்து மறுபடியும் அதில் போட்டு நிரப்புவார்கள். அப்படி நிரப்பினால் அது நிரம்பி அதற்கு பிறகு கொஞ்சம் மண் மீதமாகிறது என்று இருந்தால் அது வலுவான மண், நல்ல பலம் தாங்குகிற வலுவான மண் என்று அர்த்தம். ஒருவேளை அதே மண்ணை மறுபடியும் எடுத்துவிட்டு அதே அளவுக்கான மண்ணை மறுபடியும் போடுகிற போது இன்னும் வேறு ஏதாவது மண்ணை எடுத்து போட்டால் தான் அந்த குழி நிரம்பும் என்றால் அது வலுவிழந்த மண் என்று அர்த்தம் என்று ஒரு அறிவியல் பூர்வமான முறையில் அந்த காலத்துக்கு ஏற்ற முறையிலே சிந்தித்து செயல்பட்டு வந்தான் ராஜராஜன்.